என் பேர் ராஜாங்க, அப்துல் கலாம் நண்பர் குழு ஒருங்கிணைப்பாளர்.
ஓ, சரி சரி. அப்துல் கலாம் இயக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க.
ஆமாங்க.
ஆ சரி சரி சரி. அண்ணா உங்களுக்கு சொல்லிவிட்டாரா?
ஆமாங்க. இப்போ வந்து அண்ணன் வந்து சமூக பணி செஞ்சிட்ருக்கிறாரு.
ஆ ஆ ஆ.
அவர் மூலிமா நாங்களும் வந்து இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே
ஆ.
10,000க்கும் மேற்பட்ட பனை விதைகள் விதைச்சிருக்கிறோம்.
சொட்டையில் ஒன்று போடுங்க. இல்லை அங்கே, இந்த அங்கே. அந்த ஓரத்தில் போடுங்க. ஓரத்தில் பதமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தள்ளி உங்கள் பின்னாடி பின்னாடி உங்கள் காலுக்கிட்ட. ஆ இங்கே கண்ணே. ஆ
தடமாக இருக்குது. அதான்.
காற்று எப்படி அடிக்குது அப்படின்னு புரு புரு புருன்னு சத்தம் கேட்கும். இந்த காற்றடிச்சோம்னா நாங்கள் போட்டு இன்னும் நல்லா மழை பெய்யுது.
கண்ணே அங்கே பாருங்க.
அந்த காட்சி பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் நல்ல ஆனால் ரொம்ப கடுமையாக இருந்தது பாறை.
ஆ வச்சு இந்த பழத்தை இங்கே போடுங்கண்ணா.
ஏன்னா மழை கொஞ்ச நாள் பெய்யலைங்களா, அதனால் பறித்து போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது.
போடுங்க போடுங்க.
ஆனால் எப்படியும் பறித்து எப்படியும் ஊனிட்டான். ஆனால் நாங்கள் ஊன்னதுக்கு மக்கா நாள் பாருங்கள், சிறப்பான முறையில் நல்ல முறையில் மழை பெஞ்சுது. அதுதான் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆனால் இந்த பனை விதைகள் நல்ல முறையில் முளைக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை நீரே உயிர் நீராக நமக்கு நல்லா ஊற்றிருக்குது.
ம்
அதனால் வந்து நல்ல மழை நீர் எப்படியா இருந்தாலும் பனை விதை நட்டோன்னா உயிர் நீர் ஊற்றுவாங்க.
நல்லா பிடிங்கண்ணா.
அது மாதிரி இயற்கையாகவே பெஞ்சிருக்கு.
ஆ வச்சு
அதெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு. விரைவில் இந்த மரங்கள் அடுத்த ஆண்டு காண்பிப்போம்.
ஏற்கனவே சமூக பணி சேந்தமங்கலத்திலையும் சுற்றுவட்ட பாதைகளிலும் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். மேலும் அண்ணன் மாதிரி ஆளுங்க வந்து இந்த மாதிரி பனை விதை விதைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஆர்வமாக இருக்கிறாங்க.
வந்து ஆர்வமாக வந்துடுறீங்க. ஆ
அவங்களுக்கு மேலும் நம்மளுக்கு ஒத்துழைப்பு தரணும்.
ஆ
மேலும் கவர்மெண்ட்டு முத வந்து 1 கோடி பனை விதைகள் வந்து அந்த பணி செய்யும் போது நாங்களும் எங்களுக்கு உள்ள பணிகள் ஒரு 5000க்கும் மேற்பட்ட பனை விதைகள் எங்கள் குழு மூலியமாக நடப்பட்டது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம்.
மேலும் அண்ணன் மாதிரி ஆளுங்க வந்து நம்மளுக்கு ஒத்துழைப்பு தரதுனால மேலும் இந்த பணி வந்து பனை விதை நடும் பணி வந்து மேலும் தொடரும்.
ம்
நாளைக்கும் மீண்டும் கொஞ்சம் இருக்குது. பார்க்கணும். செய்யணும்னு நிறைய ஆசைகள் இருக்குது. தம்பி அபியோட மகன் ஒரு நல்ல அவர் அப்பா சொன்னதுனால உடனே வண்டி எடுத்துட்டு வந்து நேற்று என்ன கூடயே பொறுக்கி அந்த ஒரு வித்தியாசம் இல்லாத நல்ல குடும்பம், நல்ல பையனை வளர்த்துருக்கிறாரு. சொன்ன உடனே என் கூட வந்து பொறுக்கி எனக்கு ஒத்துழைப்பு பண்ணாரு. அந்த ஆண்டவன் நல்லபடியாக நல்லா ஆரோக்கியம் நல்லா சக்தியை கொடுத்தா நிறைய சேவை செய்யறதுக்கு, பொது சேவை செய்யறதுக்கு எனக்கு ரொம்ப ஆர்வம். ஐயா அப்துல் கலாம்
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஐயா காமராஜ்,
கலாமுடைய நினைவாக நாமளும் கலந்து கொள்வோம்.
நன்றிங்க. நன்றி நன்றி, வணக்கங்க.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் இந்த இது விடாத செய்வோம், செய்கிறோம்.
தொடர்ந்து செய்வோம். சரிங்கண்ணா, வணக்கம்.
வணக்கங்க, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.